டயனா, டயனா, ஏன் டல்லாக இருக்க? என்னம்மா டயனா, ஊருக்கு போகணுமா? உனக்கு ஃப்ரெண்டு இல்லை, எங்கள் கூட இருக்கிறதுனால உனக்கு போர் அடிக்குதா? நானாக பண்ணுறது, நாலு வாங்கினேன், அது மூணு எங்கேயோ விட்டுட்ட. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நீ தான் பத்திரமா பார்த்துருக்கணும். இப்போ நான் மட்டும்தான் உங்கள் கூட, நாங்கள் வீட்டில் எங்கள் கூட தான் இருக்கிறேன். சொல்லிக்கிறேன், உன்னை வாங்கினேன்ல, அந்த அண்ணன் ஜிபே நம்பர் கண்டுபிடிச்சி அண்ணா எனக்கு இன்னொரு நாலு கோழி வேணும்னு கேட்டுக்கிறேன். அவர் நாளைக்கு நாலு நாளைக்கு வந்துடுவார். உனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸு வீடு எல்லாமே ரெடி பண்ணி தரேன், கவலைப்படாதண்ணே, ஹாப்பியாக இரு. என்ன காலையிலேருந்து மேடம் டல்லாக இருக்கிறீங்க? என்னம்மா? சரி கோச்சிக்காத கோச்சிக்காத வா, கோச்சிக்காத. டய.